வணக்கம். வாங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு மூலிகையில் மூலிகையை பற்றி நிறைய விஷயங்கள் எடுத்திருக்கிறோம். அதே மூலிகையிலையும் வந்து விஷ மூலிகை அப்படின்றதுன்னா என்ன அப்படின்றது இன்னைக்கு தொகுத்து பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஒரு agriculture நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் வந்து நம்மளுடைய காட்டில் வந்து நிறைய விவசாயிகள்லாம் பண்ணலாம். நம்ம ரிட்டையர்ட் ஆன பின்னால் என்னென்ன செய்யணுன்றது, மருத்துவ முறையில் வந்து நிறைய செடிகள்லாம் நம்ம எப்படி எடுப்போம், மருத்துவ செடிகள்லாம் எப்படி வைக்கலான்றதுக்காக ஒரு agriculture ஒரு ரெண்டு மூணு இடத்துல லேண்டில் இருக்குது. இன்றைக்கி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டு உபாயத்துக்காக வந்து நிறைய வந்து செடிகளை வச்சுருக்கிறேன். அதில் களைக்கொல்லின்னு இருக்கிறத வந்து உங்களுக்கு அதோடைய எஃபெக்ட் என்னன்றது, விவசாயிகளுக்கு வந்து ஏன் வந்து தோல் வியாதிகள் நிறைய வருது, இதனால் என்ன பிரச்சனை அப்படின்றத முழுசும் பார்ப்போம். பாலித்தீன் செடின்னு சொல்கிறோம், கோயம்புத்தூர் பூடுன்றோம். அது எப்படி இருக்குன்றது பாருங்கள். இங்கே எப்படி எல்லாம் முளைச்சிருக்குன்னு மட்டும் பாருங்கள், வீடியோவில் பாருங்கள். இந்த செடிகள்லாம் வந்து உங்களுக்கு க்ளோஸ்அப்பாக காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். விஷப்பூடுங்க. இந்த விஷப்பூடு வந்து கையில் பட்டாலும் சரி, உடலில் பட்டாலும் சரி, ரொம்ப ஒரு டேஞ்சரஸான ஒரு விஷயம். இங்கே பாருங்கள் எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காற்று மூலையும் அதே மாதிரி தண்ணி மூலியமாக தாங்க இது வந்து நிறைய வந்து இனப்பெருக்கம் நிறைய ஆகுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ஃபுல்லாக இந்த வீடியோ வந்து லென்த் ஆனாலும் பரவாயில்ல, செடியுடைய அமைப்பை பார்த்துங்க, இடங்களை பார்த்துங்க. நம்ம விவசாயத்துறையில வந்து உலக லெவல்ல வந்து இதை வந்து அழிக்கிறதுக்கு கிடையாது. இது எப்படி வந்ததுன்னு சொல்றேன் பாருங்க. நம்ம வந்து நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வறட்சி நிவாரணத்துக்காக வந்து இந்த பூடை வந்து வெளியில அனுப்புனாங்க. நிறைய வந்து காட்டு செடி மாதிரி அனுப்பிச்சாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கள்ளிப்பூச்சின்னு சொல்லுவோம். அந்த கள்ளிப்பூச்சி அழிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னும் போது வந்து இந்த விஷப்பூடை கொடுத்தாங்க. இந்த விஷப்பூடை சாப்பிட்டு இந்த கள்ளிப்பூச்சி போயிட்டுன்றதுனால விஷப்பூடை கொடுத்தாங்க. இப்போ இந்த விஷப்பூடை வந்து கள்ளிப்பூச்சி சாப்பிட்றது கிடையாதுங்க. இப்போ விஷப்பூடு வந்து உலகம் முழுசும் பரவிட்டுருது. விவசாயத்துறையில வந்து இது ரொம்ப ஒரு டேஞ்சரஸான விஷயம். களையை வந்து எடுக்கவே முடியாது, எடுக்க எடுக்க இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். இங்க பாருங்க, ஃபுல்லா பாருங்க எப்படி இருக்கும் இதோடைய பூ. பாலித்தீன் செடின்னு சொல்லுவோம். இது எப்படி இருக்கு, இந்த பூ இருக்கும், இலைகள் எப்படி இருக்கு, இதெல்லாம் பாருங்க. இது விஷப்பூடு. இந்த பூடை வந்து எந்த மருத்துவத்துக்கும் பயன்படுத்தக்கூடாது. இதை கையாளுறதுனா க்ளவுஸ் மாதிரி போட்டுக்கணும், பாலித்தீன் கவர் போட்டு தான் இந்த பூடை புடுங்கணும். இது நிறைய விஷயங்களா இருக்குது. ஆனா வந்து வயதாக வயதாக இது வந்து ரொம்ப தொந்தரவை கொடுக்கும். நம்ம ரத்தம் உடல் குறைபாடு வந்துன்னா வந்து நிறைய சொறி சரங்களை கொடுக்கும், அலர்ஜி கொடுக்கும், ஆஸ்மாவை கொடுக்கக்கூடிய விஷயம். கடைசியில பார்த்தீங்கன்னா கேன்சர் அக்கறம் கொண்டு வரக்கூடிய விஷயம். பாருங்க எப்படி எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இலைகளை மட்டும் நீங்க என்ன இந்த செடியுடைய ஐடியா மட்டும் நிறைய தெரிஞ்சுக்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரயில் ரோட்டு ஓரத்தில் தான் இருக்குங்க. நிறைய பார்த்தீங்கன்னா ரயில் ரோட்டு ஓரத்தில் இருக்கும், ரோட் சைடில் தான் இருக்கும். இன்னைக்கு நம்ம agriculture ல பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபது சென்ட், இந்த இருபது சென்ட் முழுசும் பார்த்தீங்கன்னா இது இதேவே வந்துருச்சு பாருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த இலை எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல இந்த பூ சாமந்தி பூ செடி மாதிரி இருக்கும். இது எப்படி பாருங்க, இது முழுசும் இனப்பெருக்கம் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படிதான் இருக்குங்க. இப்ப இந்த கையில பாத்தீங்கன்னா இந்த மேல இடத்துலயோ இந்த இடத்துலயோ தொடை இடத்துலயோ பட்டுட்டா லேசா அரிக்கிற மாதிரி இருக்குங்க, கொஞ்சம் சொறிவோம். இதுதாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதோடைய சுவாசம், இதை எரிக்கும் போதோ இந்த புடுங்கும் போதோ இதோடைய சுவாசம் பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா ஆஸ்மா நமக்கு வருங்க.
மூச்சு விடுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயங்க. அவங்களுக்கு கடவுளுக்கு மீறினவங்க தாங்க விவசாயத்துறையில் இருக்கிறவங்க. இது எல்லாத்தையும் கையாண்டு நமக்கு வந்து காய்கறிகளாக இருந்தாலும் சரி, நெல்களாக இருந்தாலும் சரி, விளைஞ்சு நமக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவங்களுடைய உடலை பார்த்துக்காம நமக்காக உழைச்சிட்டு இருக்கிறாங்க. விவசாயத்தை நம்ம வந்து எப்பயுமே காப்பாற்றணுங்க. இந்த மாதிரி பூடுகள் இருந்தால் தயவு செய்து க்ளவுஸ் போட்டுக்கிட்டு பயன்படுத்துங்க. அப்போதாங்க நமக்கு எந்த தொந்தரவு வராது. இதை அழிக்கிறதுனா வந்து களைக்கொல்லி மருந்து கொண்டுட்டு வந்து தான் இதை அழிக்கணுங்க. இது பூ பூக்கிறதுக்கு முன்னையே களைக்கொல்லி போட்டுட்டோம்னா அழிஞ்சிருங்க. ஆனால் பூ பூத்துட்டாவே இதுலேருந்து விதைகள் பல லட்சக்கணக்கான விதைகள் வந்து நீர் மூலியமாகவும் காற்று மூலியமாகவும் பரவ ஆரம்பிக்கும். பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது ஒரு பாஞ்சு இருபது சென்ட் இருக்குங்க. இதில் வந்து துவரை சாகுபடி பண்ணியிருக்குங்க. இந்த துவரை சாகுபடியில் இருக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த துவரையே வெளியில வராது. எப்படி இருக்கு பாருங்க, செடி எப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, குட்டி குட்டி செடி பாருங்க. இதோட இனப்பெருக்கத்தை பாருங்க. இந்த பெரிய செடியுடைய இனப்பெருக்கம் பார்த்தீங்களா? இப்படி இருந்தால் நம்ம எப்படி விவசாயத்தை நம்ம சரி பண்ண முடியும், நம்ம உடலை எப்படி நம்ம பாதுகாத்துக்க முடியும் பாருங்க. இது முழுசு இப்படி தாங்க இருக்குங்க. இதை முடிஞ்ச அளவுக்கு வந்து பாதுகாக்கிறது ரொம்ப ஒரு டேஞ்சரஸான விஷயம். மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், மருத்துவ முறையில் வந்து இந்த பூடு வந்து ரொம்ப மோசமான பூடு. கோயம்புத்தூர் பூடுன்னு சொல்லுவாங்க. ஈரோடு டிஸ்ட்ரிக்ட், கோயம்புத்தூர், சேலம் இதெல்லாம் கோயம்புத்தூர் பூடும்பாங்க. இது பாலித்தீன் செடிம்பாங்க, விசை செடி, பாலித்தீன் செடி சொல்லுவாங்க. இந்த மாதிரி செடிகளை கண்டா முடிஞ்ச அளவுக்கு ஓரங்கட்டிக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பு. இதை அழிக்கிறதுனா களைக்கொல்லி மூலியமாக தான் இதை அழிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மூலிகை தேடும் போது வந்து கீழே எதனா பூச்சிகள் இருக்குதா, எதனா இந்த விஷ செடி இருக்குதா, இந்த மாதிரிலாம் பார்த்துக்கிட்டு நம்ம வந்து மூலிகைலாம் பறிக்கணுங்க. இப்போ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரோடு, நம்ம கோயில் இருக்குது, குலதெய்வ கோயில் இருக்குங்க. நம்ம ரோடு சைடு இருக்குங்க. ரோடு சைடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் நிறைய மூலிகைகள்லாம் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரோட் சைடில் பார்த்தீங்கன்னா நான் வந்து துத்தி வச்சிருக்கேங்க வீட்டு முன்னையில. ஏன்னா நிறைய பேர் வந்து என்னை வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் ஆகணுங்க. ஏன்னா நிறைய மூலிகைகளை வந்து இனப்பெருக்கத்தை பண்ணிட்டு ஒரு இதாக பண்ணிட்டு பின்னால தான் எல்லாத்தையும் வர சொல்லணுங்க. ரெண்டு மூணு மாசமாக தாங்க இந்த தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிறேன். இந்த துத்தியை எடுக்கிறதுனால நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னும் போது பைல்ஸை நம்ம குணப்படுத்தலாம். ஆசனவாய் புண்ணு, ஆசனவாய் எரிச்சல், ஆசன வாயில வந்து ரத்த கசிவு, உள் மூலம் வெளி மூலம் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த துத்தி ஒரு அற்புதமான ஒரு விஷயங்க. இந்த துத்தியை வந்து கீரையாகவும் வணக்கி எடுத்துக்கலாம், பச்சையாகவும் சாப்பிட்லாம், துவையலும் பண்ணி சாப்பிட்லாம். நிறைய விஷயம் இருக்குங்க. இந்த துத்தியை பட பயன்படுத்தணுங்க. அது போல் பார்த்தீங்கன்னா மூக்குரட்டைன்னு சொல்லுவோம், குத்து மூக்கிரட்டை. நம்ம விவசாயத்திலே பாருங்க, எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. குத்து மூக்கிரட்டைன்னு சொல்லுவோம். இந்த கணைய பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா குத்து மூக்கிரட்டை. இந்த மூக்கிரட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் உப்பு சத்து இருக்கிறவங்களுக்கும் இந்த மூக்கிரட்டை வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இது பேர் தாங்க ரெண்டடி வளரும். இந்த பூக்குள்ள எப்படி இருக்குன்னு கொடுத்துருக்குறேன். ஏன்னா ஒரு பதிவில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை கொடுக்கணும், சரிங்களா? இப்போ இது தெளிவாக தெரியுதுங்களா? இதை வந்து கஷாயம் போட்டு எடுக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பு. மூச்சு திணறல், அதே மாதிரி உப்பு சத்து அதிகமாக இருக்கிறவங்க, கணைய பிரச்சனை இருக்கிறவங்க இதை எடுத்துக்கலாம். இது வகையில் மூக்கிரட்டிலேயே உங்களுக்கு மூணு வகையை காட்டியிருக்கிறேன். ஆண் ஒன்று, பெண் ஒன்று. இதுலேயும் ஆண், இது வந்து பெண்ணு. ஆண் பார்த்தீங்கன்னா வந்து சிகப்பாக இருக்கும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி இருக்கும். இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் இருக்கும். செடிகள் இந்த மாதிரி தான் இருக்கும், பார்த்துங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கரைன்றது இப்படி தாங்க. பூ எப்படி இருப்பார், பூனை மிஸ் மாதிரி பூ இருக்கும். இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு கை விரல் மாதிரி அஞ்சு இருக்கும். இது வந்து தீராத தலைவலிகள் வந்து குணப்படுத்தலாம். இதை பற்றி தனி வீடியோ கொடுத்துருக்குறேன், நீங்கள் உள்ளுக்குள்ளார போய் பார்த்துக்கலாம். மூட்டு வலியும் குணப்படுத்தலாம். அதே மாதிரி இதை வந்து கீரையை வணக்கி உள் மருந்து எடுக்கணும்னா நெஞ்சு வலியும் குணப்படுத்தலாம். இதுக்கு பேர் தாங்க வேலைத்தலை, வேலைக்கரையும்போ தை வேலைன்னு சொல்லுவாங்க, நல்வேலைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நிறைய விஷயம் இருக்குங்க. இதில் வந்து வெள்ளைப்பூவை மட்டும் பயன்படுத்தணுங்க. இப்போ மூலிகை பறிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா பாருங்க, இதை வந்து இந்த உடைய விஷப்பூடு இருக்குது. இப்போ நம்ம இதை என்ன கோயம்புத்தூர் பூடுன்றோம், பாலித்தீன் பூடுன்றோம். அதே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நாம் வந்து இது சொல்லுவோம் அம்மன் பச்சரிசிம்போம். இப்போ இப்போ இதை பறிக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கையாளும் போது நம்ம என்னத்தை எடுக்கிறோம் அப்படின்றத விட இங்கே என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்துக்கணும். இந்த பூடுகள் கையில் படாமல் எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம துளசி துளசியும் இங்கேயே நம்ம வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய விஷயம். இப்போ இந்த அம்மன் பச்சரிசி நம்ம எடுத்துக்க என்ன பண்ண போகிறோம், உள்புண், வாய்ப்புண்ணு, குடல் புண்ணு, இந்த மாதிரி விஷயத்துக்கு அம்மன் பச்சரிசி எடுத்துருக்கிறோம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயம்லாம் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு வீடியோவும் இதை எப்படி எடுத்துக்கணும் தனித்தனியாக வீடியோக்குள்ளாக இருக்குது. இது நம்ம வெளியில் இருக்கிறதுனால பல விஷயங்களை நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இந்த மாதிரி agriculture இல் பல விஷயம் இருக்குதுங்க, பார்த்து ஆராய்ந்து. அதே மாதிரி தீராத தோல் அரிப்பு, தீராத வந்து அல்சர், அருகம்புல் பார்த்தீங்களா, அருகம்புல் இருக்கு பாருங்கள். இந்த அருகம்புல்லை அரைச்சி டெய்லி ஒவ்வொரு டம்ளர் ஒவ்வொரு டம்ளர் அரும்புல்லையும் அம்மன் பச்சரிசியும் சேர்த்து அரைச்சி உள்ளுக்குள்ளார எடுத்துக்கிட்டிங்கன்னா அல்சர் குணமாகும். அதே மாதிரி அரும்பில்ல குப்பைமேனி இலையும் சேர்த்து அரைச்சி தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா தோல் வியாதிலிருந்து ரிலீவ் ஆகும். இந்த மாதிரி நிறைய இருக்குங்க, வாங்க பார்க்கலாம். வாழை இதெல்லாம் வச்சுருக்குங்க. இந்த பக்கம் இப்போ நம்ம வந்து இந்த ரெண்டு மூணு மாதத்தில் இந்த வேலை நடந்துட்டு இருக்குங்க. நம்ம மூலிகை வைக்கிறதுக்காக ஒரு சின்ன இடம் ஒன்று அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. மூலிகை வைக்கிறதுக்காக சின்ன இடம் ஒன்று அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் ரெடியான பின்னால் வந்து மூலிகைகளை நிறைய வளர்த்தணும். இந்தியாவில் வந்து நம்ம சித்த வைத்தியத்தில் வந்து நாட்டு மூலிகைகளை வந்து மறக்காமல் இன்னும் நாட்டு மூலிகைகளை வந்து நம்ம வந்து அதிகப்படுத்தணும். மூலிகைகளை சித்த வைத்தியத்தை வந்து நிறைய கொண்டுட்டு வரணும். பழங்காலத்தில் வந்து முன்னோர்கள்லாம் வந்து நாட்டு வைத்தியத்தை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. மீண்டும் மீண்டும் அந்த நாட்டு வைத்தியம் வளர்கிறதுக்கு நீங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நாள் ஒரு மூலிகளை. நன்றி, வணக்கம்.